அந்த வசனத்தின் அடிப்படையில் தப்பு. ஆனால் உண்மையில் தப்பா சரியா, அவன் வேற மாதிரி சொன்னானா, இவர் அதைத்தான் சொன்னாரா, உல்டாவா மாத்தி சொன்னாரா, எந்த ஆலோசனைக்கு சிந்தனைக்கு இடம் கொடுக்கிறதே இல்லை. தப்புன்னா ஆல்ரெடி முடிவெடுத்தாச்சு, மண்டையில ஏத்தியாச்சு, அது தப்புப்பா, அதெல்லாம் ஹராம்பா, அவங்களோட சேராதப்பா. ஒரு செய்தியை செவியேற்காமலே புறக்கணித்தல் என்பது இறுகி போன உள்ளத்தின் வெளிப்பாடு. ஒன்றை மறுக்கிறோம் என்றால் மறுப்பதற்கு அறிவு தேவை. அறிவில்லாம மறுக்க முடியாது. அறிவில்லாம மறுத்த நம்ம நினைச்சுக்குவோம், அறிவில்லாம மறுக்கிற நாம நமக்கு சொல்லிக்கிற செய்தி என்ன தெரியுமா? நம்ம பெரிய அறிவாளி, இது சரி அது தப்பு அப்படின்னு மறுக்கிறது. அதை பத்தி மறுப்பதை பற்றி அறிவே இல்லாம அதை மறுத்துப்புட்டு நான் எனக்கு பட்டம் சொல்லிக்கிறேன், எப்படி நான் பெரிய அறிவாளி, எனக்கு எல்லாம் தெரியும், சரி எது தப்பு எதுன்னு தெரியும் அப்படின்னு நான் சொல்லிக்குவேன். ஆனா உண்மையில ஒன்றை மறுப்பதற்கு தான் ஆதரிப்பதற்கு இருக்கிற அறிவை விட மறுப்பதற்கு தான் அறிவு அதிகம் தேவை. இந்த காரியம் தப்புன்னு சொல்லணும்னா அந்த காரியத்தை மேல இருந்து கீழே வரைக்கும் நான் பார்க்கணும், படிக்கணும், எந்த வகையில் அது தப்புங்கிறதை சிந்திக்கணும். முதல்ல அவன் சொல்லுகிற விஷயத்துக்கு நான் காது கொடுக்கணும். இன்னைக்கு நம்மள பல பேர் எப்படி மாறி போயிருக்கோம்னா, அவன் சொல்றதை கேட்காத, இவன் சொல்றதை கேட்காத, இவன் சொல்றதை கேட்காத, காது கொடுக்காதே என்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறவன் இது எப்படிங்க விரிந்த உள்ளவா இறுகின உள்ளம்? காது கொடுக்காம இருக்கிறது இறுகின உள்ளம். அல்லாஹ் குர்ஆன்ல அழகா சொல்றான், ஒரு நீண்ட வசனம், ஒரு 4-5 வசனம், சூரத்துல் அன்ஃபால். யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ ரசூலஹு வலா தவல்லவு அன்ஹு அன்தும் தஸ்மவுன். அப்படி ஒரு 4-5 வசனம் நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. அதுல இடையில ஒரு வர்ற வார்த்தையை மட்டும் நான் சொல்றேன் குறிப்பா. வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் கைரன் லஅஸ்மஅஹும். அவர்களிடத்தில் நன்மை இருக்கும் என்றால் அவர்களை அல்லாஹ் கேட்க செய்திருப்பான். அவர்களிடத்தில் நன்மை இருந்திருக்கும் என்றால் அவர்களை அல்லாஹ் கேட்க செஞ்சிருப்பான். அடுத்தவன் சொல்றது அவன் அவன் மேல 1000 குற்றச்சாட்டு இருக்கணும். முதல்ல என்ன சொல்றான்னு கேட்கறதுக்கு காது இருந்துச்சுன்னா உன்ட நன்மை இருக்குன்னு அர்த்தம். கேட்க மாட்டேன்னு நீ போனா உன்ட நன்மை இல்ல, அல்ல அப்படி ஆக்கிட்டான்னு அர்த்தம். உன்ட நன்மையே இல்லைனா துளி அளவு நன்மை இருந்தாலும் அதனால டெவலப் பண்ணியிருப்பான். உன்ட நன்மையே இல்லை, அதனால உள்ளத்தை எப்படி ஆக்கிட்டான்? அவன் சொல்றது கேட்காத, இவன் தப்பா தான் சொல்லுவான், அவன் மிஸ்டேக்கா தான் சொல்லுவான், இவன் இந்த நோக்கத்துல சொல்லுவான், அவன் அந்த நோக்கத்துல சொல்லுவான் அப்படின்னு அவன் சொல்றதை கேட்க விடாம காதுகளை மூட வைக்கிறான் பார்த்தீங்களா, சைத்தான் செய்யற வேலை. வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் கைரன் லஅஸ்மஅஹும். இன்றைக்கு நாம் மறுக்கிற மார்க்க ரீதியாக, நீங்க உலக ரீதியாக பல விஷயங்களை எடுத்துங்க, மார்க்க ரீதியாக எத்தனை விஷயங்களை இது தப்பு இது தப்பு இது தப்புன்னு மறுக்கிறோமோ, மறுக்கின்ற அத்தனை பேருக்குமே ஏன் மறுக்கிறேன், எப்படி மறுக்கிறேன் என்கிற தெளிவு இருக்கிறதா உங்களுக்கு? நீங்களே கேட்டுங்க. நீங்க யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை, அல்லாஹ்க்கு தான் பதில் சொல்ல போறீங்க. அல்லது நம்ம அஜர்த்து இப்படி தாங்க செய்யணும்னாரு, அவர் கரெக்டா, அவர் பெரிய ஆலிம்சா, அவர் எவ்வளவு படிச்சிருக்காரு அப்படின்னு அவர் சொன்னதுக்காண்டி மறுத்தீங்களா? அல்லது மறுக்கிற உங்களுக்கு ஏன் மறுக்கிறேன் என்ற தெளிவோடு நீங்கள் மறுக்கிறீர்களா? அடிப்படைக்கு சொல்றேன். உதிரியான மசாயிலே முன்ன பின்ன பல விஷயம் அடுத்தடுத்த செய்திகள் இருக்கிறது, அதுல பிழை செய்தால் கூட பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. ஆனால் அகீதாவுல அடிப்படையில் குர்ஆன்ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபபஷ்ஷிர் இபாத், என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபிஊன அஹ்சனா, அவர்கள் சொற்களை செவியுற்று அதில் அழகானதை பின்பற்றுவார்கள். அப்படிப்பட்ட என்னுடைய அடியார்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? சொற்களை செவியுற்று அழகானதை பின்பற்றுவார்களா? அழகான சொல்ல மட்டும் அவன் கேட்கல, அழகானதையும் கேட்டிருக்கிறான், அழகற்றதையும் கேட்டிருக்கிறான், சரியானதையும் கேட்டிருக்கிறான், தப்பானதையும் கேட்டிருக்கிறான். ஆனா அதுல கேட்டதுல ஃபில்டர் பண்ணி ஃபயத்தபியூன அஹ்சனா, நல்லதை மட்டும் எடுத்து ஃபாலோ பண்ணுவான் அவன். நல்லது கெட்டது ரெண்டையும் கேட்கிறவன் தான் அறிவாளின்னு அர்த்தம். அப்படித்தானே அர்த்தம்? நான் நல்லதை மட்டும் கேட்பேன், அது நல்லதுன்னு உங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தது கேட்டா தானே தெரியும். நான் இந்த தௌஹீத் ஆலிம் சாஹிப் பேசுறது மட்டும் தான் கேட்பேன், அதுதான் கரெக்ட்னு உங்களுக்கு உத்தரவாதம் எப்படி தெரியும்? சொல்லிட்டு இன்னும் சொல்றான், இவர்கள் தான் அல்லாஹ்வுடைய நேர்வழியில் இருக்கிறவர்கள், இவர்களே அறிவாளிகள். இப்ப நம்ம அறிவாளியா இல்லையா நமக்கு நாமே கேட்டுக்க வேண்டியதான், நம்மளே முடிவெடுத்துக்க வேண்டியதான். ஆகையினால் அல்லாஹ்விடத்துல நாம கேட்க வேண்டிய பிரார்த்தனைகள் மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை, ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி, என் இறைவா என் நெஞ்சத்தை விரிவாக்கி என்று கேளுங்கள். எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் நெஞ்சை விரிவாக்கி நம்முடைய வாழ்வை சிறப்பாக்கி வைத்து அருள் புரிவானாக.